Hello friends, welcome to Renu's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வாழைக்காய் வறுவல். பாருங்கள், நான் 2 வாழைக்காய் இது மாதிரி மெலிசாக சிப்ஸ் மாதிரி சீவி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு மொத்தமாக வேணால் நீங்கள் மொத்தமாக கூட சீவிக்கலாம். நான் இந்த மாதிரி மெலிசாக சீவி வச்சுருக்கிறேன். இப்போ இதில் வந்து நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுடலாம். நான் வந்து இடித்து வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக வாழைக்காய் வாய்வு இல்லைங்களா, கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் நான் ஆட் பண்ணிக்கிறேன். தனி மிளகாய்த்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் கொஞ்சம் நல்லாயிருக்கும் ரெண்டு சேர்ந்து போடுறப்ப. இப்போ நல்லா நம்ம இதை பரட்டி எடுத்துக்கலாம். வாழைக்காய் எல்லாத்தோடையும் சேர்த்து கொஞ்சம் நான் வந்து தூள் உப்பு யூஸ் பண்ணல. ஸோ கல் உப்பு வந்து நான் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கிறேன். அதோடய நான் அப்படியே தண்ணியில் கரைச்சி நான் அதை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், நான் தோசைக்கல் அடுப்பில் போட்டிருக்கேன். நம்ம அந்த நேரத்தில் கல் காஞ்சிட்டே இருக்கிறதுக்குள்ளே நம்ம இதை பெரட்டி எடுத்துக்கலாம். கல் காஞ்சிட்ருக்கட்டும். கல் காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க வாழைக்காவை இப்படி தனித்தனியாக போட்டுக்கலாம். பாருங்கள், வாழைக்காவை இது மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு எடுத்தாக்கா நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும், சிப்ஸு மாதிரி. பாருங்கள், இது மாதிரி நல்லா தனித்தனியாக எல்லாத்தையும் போட்டு விட்டு இது மாதிரி திருப்பி போட்டாக்கா நல்லா வாழைக்காய் நல்லா ஃப்ரை ஆகும், சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதத்துக்கு, ரசத்துக்கு, நம்ம ஃப்ரைட் ரைஸ்க்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். தக்காளி சாதம், எலுமிச்சை சாதம், புளி சாதம், இதுக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இது மாதிரி சைட் டிஷ் பண்ணி கொடுங்க. ரெடிமேடாக டக்குன்னு செஞ்சிடலாம். இது மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு டக்குன்னு மிளகாத்தூள் உப்பு போட்டு இது மாதிரி நம்ம பசங்களுக்கு உடனே நம்ம லஞ்செல்லாம் ரெடி பண்ணணும்னா இது ஈஸியாக இருக்கும் இந்த மெத்தடு. பாருங்கள், வாழைக்காய் வறுவல் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள், சூப்பராக. இந்த மாதிரி மெலிசாக நல்லா இது பண்ணி கொடுத்தீங்கன்னா பசங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக விரும்பி சாப்பிடுவாங்க. சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணலாம் நல்லா ஃப்ரைட் ரைஸ்க்கெலாம். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் புது ரெசிபியோட மீட் பண்ணுவோம். Okay, thank you friends. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க.